ஸ்ரீ குருபியோ நமஹ. எல்லாருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீரங்கம் ரங்கநாயகி தாயாருக்கு ஒரு பாடல். ஜெய் போலோ ரங்கநாயகி தேவிக்கு ஜெய். அம்மா அரங்கநாயகி, நீ ஆண்டாளாய் அவதரித்தாயே புவியில். அம்மா அரங்கநாயகி, நீ ஆண்டாளாய் அவதரித்தாயே. அனுதினமும் அவனை நினைத்தே அந்த அரங்கனையே கரம் பிடித்தாயே. தாயே, அனுதினமும் அவனை நினைத்தே அந்த அரங்கனையே கரம் பிடித்தாயே. அம்மா அரங்கநாயகி, நீ ஆண்டாளாய் அவதரித்தாயே. பெரியாழ்வார் கண்டெடுத்த பெரிய பிராட்டி நீயானா கோதை. பெரியாழ்வார் கண்டெடுத்த பெரிய பிராட்டி நீயானா. பெரிய பெருமாளை மனம் புரிய பெரிய கோவிலுக்கு வந்தாயே. நீயே பெருமாளை மனம் புரிய பெரிய கோவிலுக்கு வந்தாயே. அம்மா அரங்கநாயகி, நீ ஆண்டாளாய் அவதரித்தாயே. மங்கையர் கொண்டாடுகின்ற நல்ல மார்கழி நோன்பு நோற்றாயே. ஊரில் மங்கையர் கொண்டாடுகின்ற நல்ல மார்கழி நோன்பு நோற்றாயே. மாதவனை அடைய வேண்டி தினம் மாலைதனை தொடுத்து தந்தாயே. அந்த மாதவனை அடைய வேண்டி தினம் மாலைதனை தொடுத்து தந்தாயே. அம்மா அரங்கநாயகி, நீ ஆண்டாளாய் அவதரித்தாயே.
படிதாண்டா பத்தினியான உன்னை பக்தர்கள் காண வந்தோமே. நாச்சியார் படிதாண்டா பத்தினியான உன்னை பக்தர்கள் காண வந்தோமே. அந்த பரமனோடு இணைந்தே பார்த்தோ பங்குனி உத்திரத்தில் சேர்த்தி சேவை. நீயும் பரமனோடு இணைந்தே பார்த்தோ பங்குனி உத்திரத்தில் சேர்த்தி சேவை. அம்மா அம்மா அரங்கநாயகி நீ ஆண்டாளாய் அவதரித்தாயே. புவியில் அம்மா அரங்கநாயகி நீ ஆண்டாளாய் அவதரித்தாயே. அனுதினமும் அவனை நினைத்தே அந்த அரங்கனையே கரம் பிடித்தாயே. தாயே அனுதினமும் அவனை நினைத்தே அந்த அரங்கனையே கரம் பிடித்தாயே. அம்மா அரங்கநாயகி நீ ஆண்டாளாய் அவதரித்தாயே. நீ ஆண்டாளாய் அவதரித்தாயே. ஸ்ரீ பெரிய பிராட்டி திருவடிகள் போற்றி போற்றி.